பிரசஹ்யமாம் பாத்தய லோகநாத, வந்து என்னுடைய தேர்லிருந்து என்னை கீழே பிடிச்சு இறக்கி கீழே தள்ளி விட்டு உன்னுடைய சக்கராயுதத்தால என்னை கொன்னுடு. அதுக்கு மேல ஒரு பாக்கியம் நான் பண்ணியிருக்கவே முடியாது. ரதோத்தமாது பூதசரண்ய சங்கே துவயா ஹதஸ்சாபி மமாத்ய கிருஷ்ண ஸ்ரேய பரஸ்மின் நிகச்சைவ லோகே. உன்னால் கொல்லப்பட்டேன் என்றால் மூன்று உலகங்களும் எனக்கு பெரிய கீர்த்தி கிடைக்கும். ஏன்னா நீ எப்பேற்பட்டவர்களை எல்லாம் கொன்றவன் தெரியுமா? நான் யாரோ சாதாரண எலி எலும்பன், இதுக்கு முன்னாடி நீ யார் யாரையெல்லாம் கொன்றிருக்கிறாய்னு தெரிவிக்கிறார். ஆவி அழித்தனை தூணில் உதித்து அடல் ஆடகனை தலையினாள் மாவலியை சிறுமான் உருவத்துடன் வார்சிறை வைத்தனையால் ஏவில் அரக்கனை வீழ அடர்த்தனை யான் ஓர் இலக்கு எனவோ நீ வலியின் சினம் மூழும் மனத்தொடு நேமி எடுத்ததுவே. கண்ணா, ஒரு ஹிரண்யகசிபுவை அழிப்பதற்காக நீ ஒரு பிறவி எடுத்தாய், அந்த விரோதியை கொல்வதற்காக வந்திருக்கிறாய். மகாபலியை ஜெயித்து உலகங்களை திரும்ப பெற்று அவனை பாதாளத்திலே சிறை வைத்தாய். இப்பேற்பட்டவர்களுக்காக நீ வந்து பிறந்தாய்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் இதுக்கு ஒரு பொருட்டா? யான் ஓர் இலக்கு எனவோ நீ வலியின் சினம் மூழும் ஆழிகொண்டு, என்னையெல்லாம் ஒரு இலக்குன்னு பார்த்து நீ ஆழிகொண்டு என்னை அழிப்பதற்கு வந்திருக்கிறாயே, இதற்கு மேல என்ன பாக்கியத்தை நான் எதிர்பார்க்க முடியும்? வான் நரகம் புகுறாமல் எனக்கு உயர் வானுலகத்தை தருவான், நீ நினைவு உற்றது போன பிறப்பில் என் நீடு தவப்பயனே. நீ இப்போது நான் நரகத்துக்கு போகாமல் என்னை ரட்சித்து உயர்ந்த கதியை அளிப்பதற்காக வந்திருக்கிறாயே, இதுதான் நான் செய்த பாக்கியம் முன் பிறவிகளிலே. உற்றது போன பிறப்பில் என் நீடு தவப்பயனே. சுவாமி, கொல்லப்படுறதெல்லாம் ஒரு தவப்பயனா என்றால் பகவானுடைய கையால கொல்லப்படுவது அவ்வளவு ஆனந்தம். அவர் ஓடி வந்து அந்த அழகை சேவித்ததில் இருக்கக்கூடிய ஆனந்தம். அதனால பீஷ்மர் பாடுகிறார், யானும் இனி பிறவாமல் அளித்தருள் ஈச எனப் பரவா ஞான மனத்தொடு நா குழற பல நாடி உரைத்தனனே. பலவிதமான ஸ்தோத்திரங்களை பண்ணி ஈச உலகத்துக்கெல்லாம் இயக்கும் சுவாமியானவனே பிறவாமல் அளித்தருள், நான் திரும்ப திரும்ப இந்த சம்சாரத்தில் பிறக்காதபடிக்கு எனக்கு நல்ல புத்தியை கொடு, என்னை நீயே கொன்று நல்ல வழியிலே என்னை அனுப்பி நற்கதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பீஷ்மாச்சாரியர் பிரார்த்தித்தார். அப்ப என்ன சுவாமி, இவரும் கொல்றதுக்கு தயார், அவரும் கொல்லப்படுவதற்கு தயார், இப்ப கொன்னுட வேண்டியதுதானே என்னால். அப்பதான் அர்ஜுனன் வேகமா ரோஷம் ஏற்பட்டு ஓடி வந்து கண்ணன் திருவடிகளை பிடித்து கொண்டு, ஐயோ நீ கொன்று விட்டாய் என்றால் உன்னுடைய வார்த்தையை மீறி என் பெருமைக்கு ஒரு இழுக்கு வந்துவிடும், யுத்தத்தை நான் நடத்துகிறேன்னு வார்த்தை கொடுத்திருந்தேன், இப்ப நீ இறங்கி சண்டையிட்டு விட்டால் ஓ அப்ப அர்ஜுனனால முடியாது போல் இருக்கு, அதனால கண்ணன் அந்த ஆமா ஆயுதம் எடுத்து சண்டையிட்டார்னு உலகம் பேசிவிடும், அந்த அவப்பெயரை என்னால் தாங்க முடியாது, அதை நீ எனக்கு கொடுத்து விடாதே, மன்னித்து விடு, இனிமேல் நீ சொன்னபடிக்கு உண்மையாக சண்டையிடுகிறேன் என்று அர்ஜுனன் பிரார்த்தித்தான். சரி என்று பகவான் அந்த இடத்துல பீஷ்மரிடத்திலே பிரயோகிக்காமல் திரும்பவும் ரதத்துக்கு சென்றாராம். அப்ப இந்த இடத்தில் தன்னுடைய பிரதிஜை, தான் செய்த ஒரு பிரதிஜையை மீறி பக்தனுக்கு உதவ வந்தாரோ இல்லையோ, அந்த பக்தன் உண்மையில் அர்ஜுனன் மட்டும் அல்ல. இந்த இடத்துல பின்னாடி இன்னொரு கதை நடந்திருக்கிறதுன்னு தெரிவிக்கிறார்கள். கண்ணன் ஒரு பிரதிஜை செய்தார், நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன், போரில் தேரோட்டியாக மட்டும் இருப்பேன், கண்ணனுடைய பிரதிஜை. இதை போய் கேட்ட உடனே பீஷ்மாச்சாரியர் துரியோதனிடத்துல ஒரு பிரதிஜை பண்றார். அப்படி சொன்னாரா கண்ணன்? இப்ப நான் பிரதிஜை பண்றேன், எப்படியாவது கண்ணனை ஆயுதம் எடுக்கவே வைப்பேன். அவர் எப்படி எடுக்காம இருக்கிறார் நான் பார்க்கிறேன், அவரை எடுக்க வைப்பது என்னுடைய உறுதி என்று பீஷ்மர் பிரதிஜை பண்றார். எடுக்க மாட்டேன் என்று கண்ணன் பிரதிஜை பண்ணிருக்கார். இப்ப இந்த ரெண்டு பிரதிஜைகளும் இவரிடத்திலே இருக்கின்றன. இப்ப சரியான தருணம் வந்து விட்டது. தன்னுடைய பிரதிஜையை உடைத்தால் தான் பக்தனுடைய பிரதிஜையை உண்மையாக்க முடியும். பிரகலாதன் சொன்னது தூணுக்குள்ள பகவான் இருக்கிறார் என்று, அது பகவானுடைய எந்த ஒரு உறுதிக்கும் முரண்பட்டதல்ல, அதனால தூணிலிருந்து புறப்பட்டு விட்டார். இப்ப பீஷ்மாச்சாரியர் சொன்னது நடக்க வேண்டும் என்றால் தான் சொன்னது பொய்யாக வேண்டும். தான் சொன்னது நடக்க வேண்டும் என்றால் பீஷ்மாச்சாரியர் சொன்னது பொய்யாக வேண்டும். ரெண்டுத்துக்குள்ள எதை பண்ணலாம்னால் அங்குதான் பகவானுடைய பெருமை வெளிப்படுகிறது. என்னுடைய வார்த்தை எனக்கு முக்கியமே கிடையாது, நான் இருப்பதே பக்தர்களுக்காக. அப்ப பக்தனுடைய வாக்கே உண்மையாகும் என்றால் அதற்கு என் வாக்கியம் பொய்யாக போனாலும் கவலை இல்லை என்று பகவான் சொல்றாரு. அதுதான் அந்த இடத்துல அர்த்தம். ஆனது இனி ஆகுகன்னு சொன்னாரோ இல்லையோ, அது என்ன எனக்கு அவப்பெயர் வருதுங்கிறது ஒண்ணும் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, என் வார்த்தை பொய்யாக போயிற்று என்று சொன்னாலும் சரி, பக்தனுடைய வார்த்தைக்காகத்தானே என் வார்த்தையை பொய்யாக்கி கொண்டேன். பல இடங்கள்ல பார்க்கலாம், பக்தன் ஒன்றை சொன்னான் என்றால் அதை மீறி பகவான் சொல்லுவதே கிடையாது. அவருக்குன்னு ஒரு கருத்து இருக்காதா? சுதந்திரன், தன்னிச்சையாக செயல்படும் தன்மை பகவானுக்குத்தான் உண்மையில உண்டு. நமக்கெல்லாம் சுவாதந்திரம் கிடையாது, பகவானுக்கு அடிபணிந்துதான் நாம் வாழ வேண்டும். பகவான் ஒருவர் தான் உண்மையிலே சுதந்திரன். ஆனா அவர் என்ன பண்றார்? சுவாதந்திரத்தினுடைய எல்லை என்ன? இப்ப நம்ம கிட்ட பணங்காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணங்காசை ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து யாரோ ஒரு ஏழை வந்தார், வந்து எனக்கு ஏதாவது பத்து ரூபா கிடைக்குமான்னு கேட்டார். நான் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து ஒரு பெரிய செல்வந்தார் அவர் இடத்துல கொடுத்தார். உடனே பக்கத்துல இருக்கவாள்லாம் பதறிப்போனான், பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டீரே, அவருக்கு போய் கொடுத்தீரே, உங்க பணத்தெல்லாம் வீணாக்குறீர்கள், என் பணம் தானே, அப்ப எப்படி வேணாலும் நான் எடுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை உண்டோ இல்லையோ? சொத்து சொத்துனா என்ன? நான் எப்படி வேணுமோ அதை பயன்படுத்தலாம், அதுக்கு தானே சொத்து என்று பெயர். அதை போல பகவான் என்ன பண்றார்? சுவாதந்திரியம். சுவாதந்திரம்னா எப்படி வேணாலும் நடக்கலாமோ இல்லையோ, யாருக்கும் பதில் சொல்ல தேவை கிடையாது, யாருமே அவரை கேள்வி கேட்க முடியாது, அவரை வேறு ஒருத்தார் ஆணையிட்டு இப்படி செய்வா என்று சொல்ல முடியாது. இதுதான் சுவாதந்திரியம். ஆனா பகவான் என்ன பண்ணுகிறார்? அந்த சுவாதந்திரத்தினுடைய எல்லையாக பரதந்திரனாக ஆகிவிடுகிறாராம். பக்தர்கள் சொன்னபடி தான் கேட்கிறாரோ இல்லையோ. அழகான கதை. இங்கு திருவெஃகா யதோக்தகாரின்னு ஒரு பெருமாள் இருக்கிறார். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல திருவெஃகான்னு ஒரு திவ்ய தேசம். அங்க யதோக்தகாரின்னு பகவானுக்கு பெயர். யதா உக்த காரி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று அந்த பெருமாளுக்கு திருநாமம். எப்படி இந்த பெயர் ஏற்பட்டதுனால், திருமழிசையாழ்வார் ஒரு காலத்துல அந்த திருவெக்காவிலே வாழ்ந்து வந்தார். அவருக்கு கணிகண்ணன் என்று ஒரு சிஷ்யன் இருந்தார். அந்த கணிகண்ணன் அந்த நாட்டு ராஜாவோடு அவருக்கு ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டது. அங்கு ஒரு மூதாட்டி வயசானவள் வந்து சில கைங்கரியங்களை செய்து கொண்டிருந்தாள். உடனே திருமழிசையாழ்வார் அவருடைய அனுகிரகத்தால் அவளுக்கு மறுபடியும் இளமையை கொடுத்து விட்டார். இதை பார்த்த உடனே ராஜாவுக்கு ஆசை, எனக்கு இளமை திரும்ப வேண்டும்னு ஆசைப்பட்டார். வந்து கேட்டா அதெல்லாம் கொடுக்க முடியாது, அதேதான் அந்த பெண்ணு கைங்கரியம் பண்ணதுக்காக கொடுத்தேன், நீ காமத்துக்காக ஆசைப்படுகிறாய், கொடுக்க முடியாதுன்னு வா சொல்லிட்டா. உடனே கணிகண்ணனுக்கும் அந்த ராஜாவுக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு, கணிகண்ணன் இனிமே இந்த ராஜ்யத்திலேயே இருக்கக்கூடாது, திருவெக்காவை விட்டு வெளியேற வேண்டும் என்று ராஜா ஆணை பிறப்பித்தார். கணிகண்ணன் நேர திருமழிசை ஆழ்வார்ட்ட வந்து என்ன இந்த மாதிரி ராஜா வெளியே அனுப்பி விட்டார், ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டார், நான் புறப்படுகிறேன்னு சொல்லி புறப்பட்டான். திருமழிசை ஆழ்வார் உடனே, நீயே புறப்பட்டாச்சுன்னா எனக்கு இனிமேல் இங்க என்ன வேலை, சிஷ்யன் போனா ஆச்சாரியன் நானும் புறப்படுகிறேன்னு கிளம்பினார். கிளம்பும் போது அங்க பெருமாள் கிட்ட சொல்லிக்கணும் இல்லையோ, சொல்லிட்டு நீ இங்க இரு, நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லிக்காமல் அவர் நேர பகவானை பார்த்து திரும்பினார். கணிகண்ணன் போகின்னான், துணிவுடைய சென்னா புலவனும் போகின்னேன், காமரபூம் கச்சி மணிவண்ணா நீ உன் பைன்னாகப்பாய் சுருட்டிக்கொள். சிஷ்யனும் புறப்பட்டாச்சு, ஆழ்வார் நானும் புறப்பட்டு விட்டேன், நீ மட்டும் இனி இங்கிருந்து என்ன செய்ய போகிறாய், நீயே எங்களோட புறப்பட்டு வந்துருன்னு ஆழ்வார் சொன்னார். சரின்னு ஆதிசேஷனிலே படுத்து கொண்டிருந்த எம்பெருமான் எழுந்திருந்து ஆதிசேஷ படுக்கையை நன்னா சுருட்டி தோள்ல தூக்கி வச்சிருந்து இவருக்கு பின்னாடி நடக்க ஆரம்பிச்சிட்டார். பெருமாள் ஊரை விட்டு போன உடனே அதுல இருந்த செழிப்புகள் எல்லாம் இழந்து போயின, ஒரே இருட்டா எடுத்து ஊரே ராஜ்யமே நன்னா நடக்கல. ராஜா பயந்து போய் திரும்ப துரத்திண்டு ஓடி வந்து பகவான் காலில் விழுந்து நீர் திரும்ப வரணும்னு கேட்டார். எனக்கு தெரியாது, ஆழ்வார் வர சொன்னார், நான் போயிட்டு இருக்கேன், அவரிடத்துல கேளும்னு பகவான் சொன்னார். இவர் போய் ஆழ்வார் காலில் விழுந்தார். எனக்கு தெரியாது, கணிகண்ணன் போறார், அதுக்காக நான் போறேன், உனக்கு ஒன்னா கணிகண்ணன் இடத்துல கேட்டுக்கோன்னு சொல்லிட்டார். கடைசியில கணிகண்ணன் காலிலே விழுந்து நீர் போக வேண்டாம், திரும்ப வாரும்னு சொல்ல இவர் திரும்ப வந்தார். அவர் திரும்ப வந்த உடனே திருமழிசை ஆழ்வார் திரும்ப வந்தார். திருமழிசை ஆழ்வார் திரும்ப வந்த உடனே நீ உன் பைன்னாகப்பாய் விரித்துக்கொள், திரும்ப இங்கேயே படுத்துக்கோன்னு சொன்னாரா. பகவான் அண்ணா படுக்கை இறக்கினார், விரிச்சார், கீழே விரிச்சுட்டு ஆதிசேஷன் மேல படுத்துட்டார். இங்க யாருக்கு பெருமை? பகவான் அந்த க்ஷேத்திரத்துக்கு அதிபதியா, இல்ல ஆழ்வார் சொல்லபடி கேட்பாரானால் தன்னுடைய சுவாதந்திரத்தின் எல்லை என்ன? யாருமே என்னை கேள்வி கேட்க முடியாது என்பதின் எல்லை.
நான் இன்னொருத்தருக்கு அடிபணிந்து இருந்தாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்போ ஒரு பக்தன் ஒன்றை சொன்னான் என்றால் அந்த வார்த்தைக்கு பகவான் அவ்வளவு மதிப்பு கொடுக்கிறார். தான் ஆசைப்பட்டு தானே திருவெக்காவில வந்து சயனித்துக் கொண்டிருக்கிறார். எந்த திவ்யதேசம் எந்த கோயிலாக இருந்தாலும் பகவான் உகந்து அருளின நிலம்னு தெரிவிக்கிறார்கள். தான் ஆசைப்பட்டு ஒரு ரிஷிக்காகவோ ராஜாவுக்காகவோ பெரியவருக்காகவோ தாயாருக்காகவோ அந்த இடத்துல காட்சி அளித்திருக்கிறார். அப்ப நான் ஆசைப்பட்டு வந்திருக்கேன், நீர் எப்படி என்னை புறப்பட சொல்லலாம்னு பகவான் கேட்கவில்லை. அவர் சொன்னாரா, சரி புறப்பட்டு விடுவோம்னு போகிறார். திரும்ப வர சொன்னா வந்து படுத்துக் கொள்ளுகிறார். அந்த அளவுக்கு பக்தனுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு உண்டு. விபீஷண சரணாகதி முடிந்தது. முடிஞ்ச உடனே எப்படி கடலை தாண்ட வேண்டும்னு இவாளுக்கு தெரியல. அதை யோசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் விபீஷணன் வந்தான். அவனை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இப்ப சுக்ரீவன் ராமனிடத்துல கேட்கிறார், எப்படி கடலை தாண்டலாம், ஏதான வழி வேண்டுமேன்னு கேட்டாராம். ராமன் உடனே நமக்கு அதெல்லாம் தெரியாது, போய் விபீஷணனை கேளுங்கோன்னு சொல்லிட்டார். நேத்திக்கு தான் அவர் இந்த கூட்டத்திலேயே வந்து சேர்ந்திருக்கார். ஆனா அவர் பேர்ல அவ்வளவு ஆசை, எதுவா இருந்தாலும் விபீஷணனை கேட்டுத்தான் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டார் ராமர். சரின்னு எல்லாரும் விபீஷண இடத்துல போனா அவர் வழி சொன்னார், எனக்கு தெரிஞ்சது ஒரே உபாயம்தான், நான் சரணாகதி பண்ணேன், எனக்கு பலித்து விட்டது, ராமனையும் சரணாகதி பண்ண சொல்லுங்கோன்னு சொல்லிட்டார். சில மருத்துவர்கள்லாம் இருப்பா, அவளுக்கு ரெண்டு மருந்து தான் தெரியும். நமக்கு தலைவலியா இருந்தாலும் அந்த மருந்து தான், கால்வலியா இருந்தாலும் அந்த மருந்து தான், இதய துடிப்பாக இருந்தாலும் அந்த மருந்து தான், எதுவா இருந்தாலும் அவருக்கு அவ்வளவுதான் தெரியும். அதை போல விபீஷணனுக்கு சரணாகதி ஒண்ணுதான் தெரியும். எனக்கு சரணாகதி பலித்தது. சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கந்தும் அருகதி. ராமன் சுவாமி அவர்தானே உலகத்துக்கே சுவாமி, அவர் யார் காலில் விழ முடியும்னால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவரை சரணாகதி பண்ண சொல்லுங்கோ, சமுத்திரராஜன் கொடுப்பான். கடைசியில் அவர் கொடுக்கவே இல்லை. ராமன் கையில கத்தியை எடுத்ததுக்கு அப்புறம் தான் வேலை நடந்ததுன்னு வச்சுங்கோ. அப்படி ஒரு பக்தன் சொன்னான் என்றால் விபீஷணன் சொன்னதற்காக மூன்று நாட்கள் ராமன் தர்ப்பங்களை விரித்து சயனத்திலே கிடந்தார், சரணாகதி செய்தார். ஒரு யதோக்தகாரி எம்பெருமான் திருமழிசையாழ்வார் சொன்னதற்காக சரின்னு ஊரை விட்டே புறப்பட்டு திரும்ப வந்து சேர்ந்தார். இன்னொரு அழகான நிகழ்வு, சுவாமி நம்மாழ்வார் ஆயிரம் பாசுரங்கள் திருவாய்மொழி பாடுகிறார். பாடு முடிய போறது, கடைசி ஒரு நாற்பது பாட்டு ஐம்பது பாடல்கள் தான் மிச்சம் இருக்கின்றன. அப்ப பகவான் வைகுந்தம் அளிக்கிறேன்னு ஒப்புக்கொண்டு விட்டார். அது வரைக்கும் இழுத்துட்டே இருந்தார். ஒரு குழந்தைய தான் ஒரு பொம்மை வேணும்னு கேட்கும். கேட்டா அதை வாங்கி கொடுக்கறதுக்கு தாயா தகப்பனாருக்கு இஷ்டம் இல்லை, இல்லை அதுக்கு இன்னும் கொஞ்சம் வயசாகணும், இன்னும் அதை விளையாட தெரியாது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவா, அது இருக்கட்டும், இதை பாரு இங்கே இன்னொரு பொம்மை இருக்கு பாருன்னு காட்டுவா. ஒரு பத்து நிமிஷம் அதையே பார்த்துட்டு இருக்கும். அப்புறம் அது பிடிக்காம போயிடும். திரும்ப பார்த்து இது எனக்கு வேணும்னு கேட்கும். அது இருக்கட்டும், இங்க பாரு இன்னொரு பொம்மை இருக்குன்னு காட்டுவா. இப்படி வெவ்வேறு பொம்மைகளை காட்டி அதை திருப்பி திசை திருப்பி திசை திருப்பி காலம் கடத்துறாளோ இல்லையோ. அதை போல நம்மாழ்வார் முதல் பாடல் பாட ஆரம்பிச்சார். இன்னின்ன நீர்மை இனியாமுறாமை, என்னால சம்சாரத்தை இருக்க முடியாது, மோட்சம் கொடுன்னு கேட்டார். பகவானுக்கு மோட்சம் கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஆழ்வார் ஒரு பக்தரை மோட்சத்துக்கு அழைத்து கொண்டு போய்விட்டால் யாரு நாலு பிரபந்தம் பாடி நமக்கெல்லாம் அர்த்தத்தை சொல்லுவது? திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழின்னு நாலு உயர்ந்த பிரபந்தங்களை பாடி நாலு வேதங்களையும் தமிழ்படுத்தி கொடுத்தவர் நம்மாழ்வார்.
அவருக்கு பக்தி வந்த உடனே மோட்சத்தை கொடுத்துட்டா நமக்கு உபதேசம் பண்ணுவதற்கு ஆள் கிடையாது. அதனால பகவான் வேண்டுமென்றே அவரை திசை திருப்புகிறார். மோட்சம் இருக்கட்டும், இதோ பாரு திருவிடவெந்தையில எவ்வளவு அழகா நான் சேவை சாதிக்கிறேன், அதை பத்தி ஒரு பத்து பாட்டு பாடுமேன்னு சொல்லுவார். சரின்னு ஆழ்வார் பாடுவார். திரும்ப மோட்ச ஞாபகத்துக்கு வரும், மோட்சம் கொடுன்னு கேட்பார். இந்த திருவேங்கடத்துல எவ்வளவு உயர்ந்த மலை, விண்ணோரும் மண்ணோரும் எல்லாரும் சேவிக்கிறதுக்காக நான் இருக்கேன், அதை பாருமேனா சௌசீல்யத்தை பத்தி ஒரு பத்து பாட்டு பாடுவார். திரும்ப மோட்ச ஞாபகத்துக்கு வரும், இதோ திருவரங்கத்தில் இருக்கேனேன்னு காட்டுவார். இப்படி காட்டி காட்டியே ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி நானூறு பாட்டு பாட வச்சுட்டார். இப்ப கடைசியில முடிய போறது, வைகுந்தம் கொடுப்பதற்கு பகவான் தயார். அப்ப ஆழ்வாரிடத்துல பகவானுக்கு ஒரு விசித்திரமான ஆசை ஏற்பட்டது. எந்த ஒரு ஜீவாத்மாவாக இருந்தாலும் வைகுந்தத்துக்கு போகும்போது இந்த உடலை கழித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். இது ஐம்பூதங்களால் ஆக்கப்பட்ட உடல். இந்த உடலை எடுத்துக்கொண்டு வைகுந்தத்துக்கு ஒரு ஆத்மா போகவே முடியாது. ஆத்மா மட்டும்தான் புறப்பட்டு செல்ல முடியும். ஆனா பகவானுக்கு ஒரு ஆசை, இந்த ஆழ்வார் இப்பேற்பட்ட பக்தராக இருந்திருக்கிறாரே, இவரை இந்த திருமேனியோடு வைகுந்தத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். ஏன் இந்த திருமேனி அழுக்குதான் என்னால் அதுதான் அதற்கு உயர்வு. இப்போ ஒரு நல்லவர்கள் வாழும் இடத்தில் ஒருத்தர் நல்லவரா இருக்கிறது கட்டம் கிடையாது. விபீஷணனுக்கு என்ன பெருமை, சுத்தி லங்கையில் இருந்தவர்கள் அனைவரும் தீயவர்கள். ஆனா விபீஷணன் ஒருவன் மட்டும் தர்மத்திலிருந்து மாறாமல் இருந்தானோ இல்லையோ. அயோத்தியில நல்லவனா இருக்கிறது பெரிய ஆச்சரியம் கிடையாது. லங்கையிலே நல்லவனாக வாழ்வது எவ்வளவு சிறந்த ஒரு விஷயம். அதை போல சம்சாரத்தில் கொடியவர்களுக்கு இடையிலே இப்படி ஒரு ஆழ்வார் இருந்தார்னு எனக்கு நித்தியசூரிகளுக்கு காட்ட வேண்டும்னு பகவானுக்கு எண்ணம். நீங்கள்லாம் நித்தியசூரிகள் வைகுந்தத்துல பக்தியோடு இருக்கிறதுல என்ன பெரிய ஆச்சரியம், சம்சாரத்துல இருந்து இப்படி ஒரு பக்தர் இருந்தார்னு காட்டணும்னு ஆசையாம். அதனால இந்த திருமேனியோடு ஆழ்வாரை அழைச்சின்னு போகணும்னு பகவான் ஆசைப்பட்டார். அதை ஆழ்வாரிடத்தை நம்ம தயங்கி ஆழ்வார் காத்துன்னு இருக்கார், எப்ப கொடுக்க போறார் கொடுக்க போறார்னு காத்துன்னு இருக்கார். பகவான் வானத்துல வந்து நின்னாச்சு, புறப்பட்டு போக வேண்டும். ஆழ்வாரும் பார்த்துட்டு இருக்கார் பெருமானை, பெருமான் ஆழ்வாரை பார்க்கிறார். வைகுந்தத்துக்கே போகல, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கா. ஆழ்வார் கேட்டார், என்ன இன்னும் போகணுமே என்ன? ஆமா போகணும், போகலாமே, புறப்படலாம்னு பகவான் சொல்றார். இந்த உடல் விழவே இல்லையே, இந்த உடம்பு கீழே விழுந்தாத்தானே நான் புறப்பட்டு வருவதற்குன்னு ஆழ்வார் கேட்கிறார். அப்பதான் மெதுவா பகவான் சொன்னாராம், அது இல்ல, உண்மை இந்த உடம்போட கூட்டின்னு போலாம்னு இருக்கேன். இல்லையே, சாஸ்திரம் கூடாதுன்னு சொல்றது என்னால், அதை பத்தி உமக்கு என்ன கவலை, எனக்கு இந்த உடம்பு வேண்டும். சில விஷயத்திலலாம் அந்த வேர்லாம் எடுத்து தலையில சூடிப்பாளோ இல்லையோ, புஷ்பத்தை சூடுவது போல் வேர்களையும் தலையிலே சூடிக்கொள்வதுண்டு. அந்த வேரை சூடிக்கொள்ளும் போது அதுல கொஞ்சம் மண்ணு ஒட்டின்னு இருக்குமோ இல்லையோ, அந்த வேருக்கு நல்ல வாசனை இருக்கும், அதோட கொஞ்சம் மண்ணு ஒட்டின்னு இருக்கும். ஆனா அதுக்காக அந்த மண்ணை எல்லாம் தட்டி அதை நல்லா கழுவி தூய்மைப்படுத்தி விட்டு தலையிலே சூடிக்கொள்ள மாட்டார்கள். வேர் சூடிக்கொள்ளும் போது கொஞ்சம் அந்த மண்ணு ஒட்டின்னு இருக்கிறதோடையே தான் எடுத்து தலையில வச்சுப்பா. அப்பதான் அதோட வாசனை இன்னும் நன்னா தெரியும். அதை போல ஆழ்வார் ஒரு பரிமளமுடைய வேர், அவரை வைகுந்தத்துக்கு அழைத்து செல்லும் போது கூட ஒற்றின்றிருக்கிற மண்ணு தான் அவருடைய உடல் திருமேனி. அந்த திருமேனியோட எடுத்துட்டு போகணும்னு பகவானுக்கு ஆசை. அதை ஆழ்வார் இடத்துல வெளிப்படுத்தினார். இவர் தூக்கி வாரி போட்டுது, அப்படிலாம் பண்ண முடியாதே, உடல் கடிஞ்சால்தான் போக முடியும், இது தகாதுன்னு சொல்லி பார்த்தார். தகாதுன்னு நீர் யார் சொல்றதுக்கு, நான் சர்வேஸ்வரன், நான் வச்சதுதான் சட்டம், நான் இப்படித்தான் அழைச்சின்னு போவேன்னு பகவான் சொன்னாராம். அப்ப ஆழ்வார் அதை மறுத்து பாடுகிறார். மங்க ஒட்டு உன் மாமாயை திருமாலிரும் சோலமேய நங்கள்கோனே, யானே நீயாகி என்னை அளித்தானே, பொங்கைம்புலனும் பொரியேந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கிவ்வுயிரை பிறகிருதி மானாங்கார மனங்களே. வேண்டாம், மங்க ஒட்டு உன் மாமாயை, இந்த பிரகிருதி இந்த உடல் என்கிற மாயையை இங்கேயே கழித்து விடு, இது வைகுந்தத்தில் வேண்டாம், என்னை மட்டும் அழைத்து கொண்டு போன்னு ஆழ்வார் சொன்னார். பகவான் அதுக்கு மேல மறு பேச்சே கேட்கல, உடனே சரின்னு ஒத்துண்டு தன்னுடைய ஆசையை விட்டு கொடுத்துட்டாராம். அப்புறம் ஆழ்வார் பாடுறார், ஆழியான் அருள் தருவான் அமைகின்றான் அது நமது விதிவகையேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். நான் ஆணையிட்டபடிக்கு பகவான் எனக்கு வைகுந்தம் கொடுக்கிறார். என்ன சொல்லணும்? நான் சரணாகதி பண்ணேன், காலில் விழுந்து கெஞ்சினே, அவர் அனுகிரகத்தால அருளால கருணையால எனக்கு கொடுத்தார்னு சொல்லணுமா? நான் ஆணையிட்டபடி பகவான் கொடுக்கிறார்னு ஆழ்வார் சொல்றார். இவர் என்ன ஆணையிட்டார்னால், உடம்ப விட்டுட்டு என்ன மட்டும் அழைச்சின்னு போன்னு ஆணையிட்டாரோ இல்லையோ, சரின்னு பகவான் தன்னுடைய ஆசையை விட்டு விட்டு ஆழ்வார் ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாராம். அப்ப எந்த இடத்துல பார்த்தாலும் பக்தனுக்காகத்தான் பகவான். பகவானுக்காக பக்தன் இருந்தான் என்றால் பக்தனுக்காக பகவான். நான் எனக்கே எனக்கேன்னு வாழ்ந்து கொண்டிருக்கும் வரை அவர் எனக்கே என்று இருக்கிறார். ஆனா முழுமையா இருக்கிறது கிடையாது. நாம பகவானிடத்துல எவ்வளவு உண்மையோடு இருக்கிறோமோ அவ்வளவு உண்மையோடு அவர் நம்ம இடத்துல நடந்து கொள்வாராம். மெய்யனாகும் விரும்பி தொழுவார்க்கெல்லாம் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கெல்லாம் செய்யில் வாழையுகளும் திருக்கண்ணபுர தையன் என்று திரு நம்மாழ்வாருடைய பாசுரம். தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் பாடுகிறார். மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் புட்கொடி உடையகோமான்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரம். நாம மெய்யனாக இருந்தால் பகவான் திரும்ப மெய்யனாக இருப்பாராம். நாம பொய்யனாக இருந்தால் அவர் திரும்ப பொய்யனாக இருந்து விடுவாராம். என்னது மெய்யன் பொய்யன்னா என்ன அர்த்தம்னால், நாம பகவானிடத்துல போய் உலக இன்பங்களை பிரார்த்தித்தோம் என்றால் அப்போ பொய்யனாக இருக்கிறோம்னு அர்த்தம். அவரை கேட்டு போகவில்லை, அவரை ஆசைப்பட்டு அவரிடத்துல போனா உண்மையா இருக்கேன்னு அர்த்தம். எனக்கு வீடு வேணும், ஆரோக்கியம் வேண்டும், பணங்காசு வேண்டும், வியாபாரம் நல்லா நடக்கணும், இந்த பயன்களுக்காக பகவான் இடத்துல போனா அப்ப நான் பொய்யனா இருக்கேனோ இல்லையோ, என்னுடைய உண்மையான தன்மையை புரிந்து கொள்ளவில்லை, ஏதோ தப்பு தப்பா கேட்டுட்டு இருக்கேன், நான் பொய்யன். அப்படி ஒருவன் சென்றால் பகவான் என்ன பண்ணுவார்? அவரும் பொய்யா நடந்துருவாராம். அவருக்கு தெரியும் இந்த ஆத்மாவுக்கு நன்மை மோட்சம்தான் என்று. ஆனா வாயே திறக்காம தான் கேட்டதை மட்டும் கொடுத்து என்ன அனுப்பிச்சு வச்சுறாரோ இல்லையோ. பணங்காசு கேட்டா பணங்காசு கொடுக்கிறார், வீடு கேட்டா வீடு கொடுக்கிறார், மனைவி மக்கள் கேட்டா மனைவி மக்களை கொடுக்கிறார். அது மெய்மை கிடையாது. பகவான் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒருத்தருக்கு நல்லது தெரியும்னு வச்சுப்போம்.
நான் இங்கிருந்து ஒரு பாதையால போறேன், அங்க போனா பள்ளம் இருக்கு, விழுந்து அடிபட போறதுன்னு எனக்கு தெரியும். நான் அவர் என்ன சொல்லணும்? அதுல போகாத அடிபடும்னு சொல்லணும். சொன்னா அவர் உண்மையா நடந்துக்கிறார்னு அர்த்தம். சொல்லாமல் வாய்மூடி இருந்தார்னா தப்பா நடந்துக்கிறார்னு அர்த்தம் இல்லையோ? அதை போலத்தான் பகவான் பண்றாராம். எனக்கு ஒரு பகவான் தன்னிச்சையாக செயல்படும் சக்தியை கொடுத்திருக்கார். எது நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு சாஸ்திரங்களிலே கொடுத்து விட்டார். அப்புறம் எதுல பள்ளத்துல விழறேனா மேல சிகரத்துக்கு போறேனா என்பது என்னுடைய பொறுப்பு. அப்ப நான் பொய்யனாக அவரை தவிர மற்ற பொருள்களை கேட்டால் அதை மட்டும் கொடுத்துட்டு விலகி போயிடுவார். அதுதான் பொய்யனாக இருக்கிறாராம். நான் மெய்யனாக அவரே வேண்டும், எனக்கு வேற எதுவுமே உலகத்துல வேண்டாம், நீ வந்தால் போரும்னு சொன்னால் மெய்யனாகும். தன்னை முழுமையாக அவனுக்கு கொடுத்து விடுகிறாராம் பகவான். அப்ப நாம் எப்படி தொழுகிறோமோ அதை போலத்தானே பகவான் நம்மிடத்தை நடந்து கொள்ளுகிறார். அப்போ ஒரு பக்தன் உண்மையான அன்போடு இருந்தால் அவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னையே இரண்டாம் பட்சமாக கொள்ளுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பக்தர் தான் பீஷ்மர். பீஷ்மர் என்னதான் துரியோதனன் பக்கத்திலே தான் சண்டையிட்டாலும் அது அவருடைய ஒரு சின்ன கலக்கம். ஹஸ்தினாபுரம் ராஜ்யத்துக்கு நான் எப்போதும் விசுவாசமாக இருப்பேன்னு எனிக்கோ கொடுத்த ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு இப்ப நடந்த யுத்தத்துக்கு சம்பந்தமே கிடையாது. உண்மையாக இருந்த பல இடங்கள் கும்பகர்ணன் செய்ததோ கர்ணன் செய்ததோ பீஷ்மர் செய்ததோ சரின்னு பெரியோர்கள் ஒப்புக்கொள்வதே கிடையாது. இவர்கள் மூணு பேருக்கும் தெரியும் தாங்கள் செய்வது தவறு என்று. துரியோதனனாவது அகந்தையினாலே தான் தான் சரி என்று நினைத்துக் கொண்டிருந்தான். கர்ணனுக்கும் தெரியும் இவர்கள் பக்கம் தப்பு இருக்கு என்று. ஆனா நட்பு, எனக்கு சோறு போட்டிருக்கானோ இல்லையோ அதனால நான் விசுவாசமா இருப்பேன்னு சொன்னான். கும்பகர்ணனுக்கு நன்னாவே தெரியும். ராவணனிடத்துல ஒரு சர்க்கம் முழுக்க ராமாயணத்துல உபதேசம் பண்ணுகிறான். இவ்வளவு பெரிய யுத்தத்துக்கு ராவணா உன்னுடைய காம ஆசைதான் காரணம். நீ சீதை பேர்ல ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட ஒரு இக்கட்டை நமக்காக எடுத்து விட்டு இருக்கிறாய். லங்கையே இப்ப இதனால் அழிய போகிறது. ஆனா சரி, நீ அண்ணா நான் தம்பி, நீ சொல்றபடி நான் கேட்கிறேன், யுத்தம் செய்கிறேன் என்று கும்பகர்ணன் சொல்லுகிறான். அதனால்தான் விபீஷணன் ஓடி போயிட்டாரோ இல்லையோ, விபீஷணன் ராவணனை விட்டு ராமன் பக்கத்துல சேர்ந்தார். அவரை பார்த்து கும்பகர்ணன் சொல்லுகிறார், அமுதுண்பாய் நஞ்சுண்பாயோன்னு பாசுரம். ஏன்னா விபீஷணனுக்கு ஒரு சின்ன ஆசை, ராவணனைத்தான் திருத்த முடியாது, ஒருவேளை கும்பகர்ணனை பேசி நம்ம பட்சத்துல சேர்த்துக்கலாமோ, வானரர்கள் பக்கம் ராமன் பக்கத்தில் கும்பகர்ணனை அழைத்து விடலாமே என்பதற்காக விபீஷணன் போய் பேசுகிறார் கும்பகர்ணனிடத்திலே. அப்ப கும்பகர்ணன் சொல்லுகிறார், நீ ஏன் பீஷணா என்னிடத்தில் வருகிறாய்? நீ அமுது உண்ணுகிறாய், ராமனோடு ஆனந்தமாக இருக்கும்போது நஞ்சு உண்பாயோ? நான் நச்சு ராவணனோடு சேர்ந்திருக்கேன், என்னை திருத்த நீ முயலாதே, எனக்கு தெரியும் நான் பண்றது தப்புன்னு. ஆனா என்னுடைய விசுவாசம் என் நாடு என் அண்ணனுக்காக நான் உயிரை விடப் போகிறேன்னு கும்பகர்ணன் சொல்றார். அப்ப இவர்களெல்லாம் தெரிஞ்சே தவறு செய்தவர்கள். ஆ பீஷ்மரும் அதை போலத்தான் அவருக்கு எத்தனையோ உயர்ந்த ஞானம் பக்தி எல்லாம் இருந்தாலும், ஏன்னா கண்ணனே சொல்றார், பீஷ்மர் இந்த உலகத்தை புறப்பட்டு சென்று விட்டார் என்றால் ஞானமே இந்த உலகத்தில் குறைந்து போய்விடும். யுதிஷ்டிரா, இப்பவே போய் உபதேசங்களை கேட்டுக்கொள்னு கண்ணன் தான் தூண்டுகிறார். அந்த உபதேசத்துல ஒரு பகுதி தான் விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதை தவிர பல உபதேசங்களையும் பீஷ்மர் செய்திருக்கிறார். ராஜ தர்மம், மோட்ச தர்மம் என்று பல உபதேசங்கள் உண்டு. அதெல்லாம் கேட்க சொன்னதே கண்ணன் தான். ஏன் இவரே சொல்லிருக்கலாமே என்னால், என்னை விட அவர் சொன்ன அதுக்கு மதிப்பு அதிகம். தான் தான் ஒரு தடவை கீதை சொல்லி பார்த்தாச்சே, பட்டாச்சே, ஒருத்தரும் கேட்கலன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப பீஷ்மர் சொன்னால் அதற்கு ஒரு மதிப்பு இருக்கும்னு சொல்லித்தான் பீஷ்மர் இடத்துல கேட்க சொல்லுகிறான். பீஷ்மருக்கு கண்ணனுடைய பெருமை நன்றாக தெரியும்.